கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தஞ்சை மாநகரத்திலிருந்து 5 பேருந்துகளில் மகளிர் செல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தஞ்சை மாநகர செயற்குழு கூட்டத்தில் முடிவு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழர் பிறந்தநாள் விழா. செப்டம்பர் 17 அன்று பூரண மதுவிலக்கு மகளிர் மாநாடு. கட்சியின் அங்கீகாரம் குறித்து மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமுரசு இலக்கணம் தலைமையில் ரெட்கிராஸ் அரங்கில் நடைபெற்றது. பகுதி செயலாளர் பெனிட், ரயில் முருகேசன், நகர பொறுப்பாளர் தலித் பிரபாகரன், மாநகர துணை செயலாளர் சாமி நாஞ்சில், கலைமாறன், அரவிந்த் தலைமையில் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் எழுச்சி தமிழர் பிறந்த நாளையொட்டி அரசு மருத்துவமனை மற்றும் பெத்தலகேம் பள்ளி விடுதிகளில் அன்னதானம் வழங்குவதோடு அரசு மருத்துவமனையில் 62 நபர்கள் இரத்த தானம் வழங்கப்பட உள்ளது. செப்டம்பர் 17ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் மகளிர் அணி சார்பில் நடைபெறும் பூரண மதுவிலக்கு மாநாட்டில் தஞ்சை மாநகரிலிருந்து 5 பேருந்துகளில் மகளிர் சென்று மாநாட்டில் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர்.
அவருக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு எந்த நேரத்தில் நகரத்தில் அவரை பின்பற்ற பையன்களை நான்.